சன் டிவில நான் பிரைம் டைம்ல ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க சீரியல்ல ஒண்ணுதான் மலர். மலர் சீரியல்ல இப்போ ஹீரோவா நடிச்சிட்டு இருக்க நடிகர் சுரேந்தர் அவர்கள் பிரீத்தி சர்மா அவர்கள் சீரியலை விட்டு விலகுனதை பத்தி ரொம்பவே எமோஷனலா ஒரு சில விஷயத்த பேசியிருக்காங்க. அவரு அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல நல்லா போயிட்டு இருக்க சீரியல் தான் மலர் சீரியல். இந்த சீரியல் அக்கா தங்கச்சி மற்றும் கணவன் மனைவி பாசத்தை கதைய மையமா வச்சு எடுத்தனால மக்கள் மத்தியில ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு பெற்று சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல இப்போ மலர் சீரியல்ல மலர ஆக்ட் பண்ற நடிகை பிரீத்தி சர்மா சீரியலை விட்டு திடீர்னு எதுவுமே சொல்லாம விலகிட்டாங்கன்னு சொல்லி தொடர்ந்து சோசியல் மீடியால செய்திகள் வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து நடிகை பிரீத்தி சர்மா அவர்கள் விலகுனதை பத்தி அந்த சீரியல்ல நடிகர்கள் நிறைய பேரு ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில இப்போ சுரேந்தர் என்ன சொல்லிருக்காங்கன்னா, உண்மையிலேயே மலர் விலகுனது ஏத்துக்க முடியாத ஒண்ணுதான். இதுக்கு முன்ன அர்ஜுனா ஆக்ட் பண்ண விஜே அக்னி பிரீத்தி சர்மா ஜோடிக்கு எப்படி மக்கள் ஏத்துக்கிட்டு கொண்டாடினாங்களோ அதை விட இப்போ எங்க ஜோடிய ரசிகர்கள் பெரிய அளவுல கொண்டாடிட்டு இருக்காங்க. பிரீத்தி அவர்களை தவிர்த்து வேற யாரு நடிச்சாலும் மலர் கேரக்டர் நல்லா இருக்குமா அப்படின்னு தெரியல. அவங்களோட குறும்புத்தனமான நடிப்பை நாங்க எல்லோருமே ரொம்ப மிஸ் பண்ணுவோம். இனிமே அது மாதிரி மத்தவங்களால நடிக்க முடியுமான்னு தெரியல. இதுவே எங்க சீரியலுக்கு மிகப்பெரிய இழப்பு தான். உண்மையிலேயே எனக்கும் பிரீத்திக்கும் கெமிஸ்ட்ரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் இருக்க ரொம்ப எல்லாம் ரொம்பவே நல்லபடியா வந்துச்சு. நிறைய ரசிகர்கள் மலர் விலக சீரியல்ல அதிகமான ரொமான்ஸ் காட்சிகள் இருந்தனாலதான் விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா அது கொஞ்சம் கூட உண்மை இல்ல. மலர் சீரியல் சில தவிர்க்க முடியாத காரணத்தினாலதான் சீரியலை விட்டு விலகுறாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட முடிவு. எங்களால சொல்லதான் முடியும், ஆனா அவங்க தான் முடிவு எடுக்கணும். மலர் விலக சமூக வலைத்தளங்கள்ல ஏதேதோ காரணத்தை சொல்றாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் மலர் எங்க போனாலும் அவங்களுக்காக என்னோட விஷஸ் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சுரேந்தர் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் பிரீத்தி சர்மாவை நீங்க இந்த சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.